அம்மாடி, கல்யாணம் பேசி முடிவானதுல இருந்து உன் முகமே சரியில்லைம்மா. என்னதான் ஆச்சு உனக்கு? இத பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் ஒரு நாள் கல்யாணம் ஆகி இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியவங்க தாம்மா. நீ எங்க இருந்தாலும் எங்க எல்லாரோட உசுரும் பாசமும் உன்னை சுத்தி தாமா இருக்கும். அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோடாமா. நீ இப்படி இருந்தா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா தர்ம சங்கடமா இருக்கும் இல்லையா? காயத்ரி, என்னாச்சுமா?
காயத்ரி, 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 என்னாச்சு?
பாரு காயத்ரி, அம்மாடி காயத்ரி, கண்ணு தரமா?
காயத்ரி, என்னாச்சு? எந்திரிமா.
என்னாச்சுமா? என்னாச்சு?
கண்ணு திறந்து பாரு காயத்ரி.
காயத்ரி, கண்ணு தரமா?
பாரு எந்திரிமா.
அம்மாடி கண்ணு, காயத்ரி கொண்டு குடு குடு.
காயத்ரி, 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 இதோ வரேன்பா, இந்தாங்க.
காயத்ரி, அம்மாடி காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, எந்திரிமா.
கண்ணு தரமா?
காயத்ரி, காயத்ரி, எந்திரிமா.
காயத்ரி என்ன ஆச்சு? காயத்ரி,
காயத்ரி,
அம்மாடி காயத்ரி,
காயத்ரி,
கண்ணு திறந்து பாருடா.
காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, கண்ணு திறந்து பாரு.
கண்ணு தரமா? என்னம்மா ஆச்சு உனக்கு? காயத்ரி, காயத்ரி, என்னம்மா
காயத்ரி,
காயத்ரி கண்ணு திறந்து பாரு.
ஆச்சு?
காயத்ரி, எந்திரிடா.
என்னாச்சு லட்சுமி?
காயத்ரி,
காயத்ரி, சக்தி, என்னாச்சு சக்தி?
தெரியலங்க. காயத்ரி, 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 பாருடா.
ஏதாவது சொல்லு சக்தி.
காயத்ரி, நீங்க பதட்டப்படாம இருங்கப்பா, நான் உடனே டாக்டருக்கு கால் பண்றேன்.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி இங்க பாரு.
அம்மாடி காயத்ரி.
காயத்ரி.
சக்தி வேண்டாம். சக்தி, கொஞ்சம் அமைதியா இரு. டாக்டருக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டாம்.
என்னாச்சுமா உங்களுக்கு? காயத்ரி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா. இந்த நேரத்துல டாக்டருக்கு போன் பண்றேன்னு சொன்னா நீங்க வேண்டான்னு போனை தூக்கி போடுறீங்க. என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
சக்தி, நான் தான் ஃபோன் பண்ண வேணாம்னு சொல்றேன்ல. இப்ப எதுக்கு தேவையில்லாம டாக்டர் எல்லாம்? அவ காலையில இருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா, பிபி ரைஸ் ஆயிருக்கும், அதான் மயங்கிருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் தள்ளி போங்க, கொஞ்சம் காத்தோட்டமா இருந்தா அவளே எழுந்துச்சிருவா.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? அக்கா டாக்டருக்கு போன் போடுறேன்னு சொல்றா, நீ என்னமோ போனை புடுங்கி தூக்கி போட்டுட்டு அவளுக்கு பிபி அதனாலதான் மயங்கி விழுந்தான்னு சொல்லிட்டு இருக்க. அவ வயசு என்னம்மா? ஏதோ உங்க வயசான மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இந்த வயசுல பிபி சுகர்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு உளறிட்டு இருக்கீங்க.
அக்கா, இவங்க ஏதோ புரியாம பேசிட்டு இருக்காங்க. பாவம் அவ டைம்க்கு சாப்பிடாம ஏதோ இப்படி ஆயிருக்கு. நீங்க முதல்ல டாக்டருக்கு கால் பண்ணுங்கக்கா.
ஆமா சக்தி, எனக்கு என்னமோ கல்யாணி சொல்றதுதான் சரின்னு படுது. நீ போய் டாக்டருக்கு தகவல் சொல்லுமா.
என்னங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
லக்ஷ்மி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. சக்தி எது பண்ணாலும் கரெக்டா தான் பண்ணுவான். அம்மாடி சக்தி, நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணுமா, சீக்கிரம் பண்ணுமா.
காயத்ரி,
அம்மாடி
சக்தி வேண்டாம்.
காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி.
சக்தி,
காயத்ரி கண்ணை தர. காயத்ரி.
ஐயோ போச்சு, எல்லாமே தெரிய போகுது. இந்த குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் போக போகுது. இந்த விஷயம் மட்டும் இவருக்கு தெரிஞ்சதுன்னா எப்படி தாங்க போறாருன்னே தெரியலையே. இனி அவ்வளவுதான், இந்த குடும்பத்தோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போச்சு.